Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 10th இலக்கியம் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் 6 இயல் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7வது இயல். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏர் புதிதா லெசன் பேர் என்னது? ஏர் புதிதா. எழுதினவர் கூப்பா ராஜகோபாலன். எழுதினவர் யார்? கூப்பா ராஜகோபாலன். சரிங்களா? இவர் எதை பற்றி சொல்லியிருப்பாருன்னா, தமிழ் மரபோட புன்னீர் பூட்டுதல் என்ற பண்பாட்டு நிகழ்வு பள்ளி பெருகி முன்னத்தி ஏறாக நம்ம முன்னேற்க வேண்டும். தமிழ் மரபோட பொன்னீர் பூட்டுதல் என்ற ஒரு கருத்தை வந்து தான் இந்த பாடல் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், முதல் மழை விழுந்ததும் மேல்மண் பதமாகிவிட்டது. வெள்ளி முளைத்திருது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகிச்செல் முன்பு. சரிங்களா? பொன்னேர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். ஏர் புதிதென்று ஏறும் நுகத்தடி கண்டது, காடு புதிதென்று கரையும் பிடித்தது தான். கை புதிதா கார் புதிதா இல்லை, நாள்தான் புதிது, நட்சத்திரம் புதிது, ஊக்கம் புதிது, உரம் புதிது. மாட்டை தூண்டி கொழுவை அமுத்து மண் புரளும் மழை பொழியும், நிலம் சிலிர்க்கும் சிறுகு நாற்று நிமிரும், நெல்லை சாரி எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும், கவலையில்லை கிழக்கு விளக்குது, பொழுதேற பொன் பரவும், ஈரடி நல்ல வேலை நாட்டுவோம் கொழுவை. சரிங்களா? இப்போது இது உங்களுக்கு படிச்சோன்னு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறாலும் விவசாயம் பண்ணும்போது அப்படியெல்லாம் என்னென்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து முதல் மண் சின்ன மழை வந்து நம்ம மேல் மண் வந்து பதமாகிடுச்சு. அப்போ வந்து ஏர் ஓட்டுவோம். ஏர் ஓட்டி மாடு அழுத்தி ஏர் ஓட்டுவோம். அப்போ ஓட்டும் போது நம்ம வந்து எது புதுசு, காடு புதிது, கரையும் புதிதா, கை புதிதா, கார் புதிதா, நாள் தான் புதிது, நட்சத்திரம் புதுசு, ஊக்கம் புதிது, உரம் புதிது, நம்ம எல்லாமே புதிது பண்ணுற மாதிரி சொல்கிறாரு. ஓகே, என்கரேஜ் பண்ணுற மாதிரி. சரிங்களா? ஓகே பாருங்கள், இவ்வேளாண்மை செழிக்கவும் மானிடம் வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தலைக்கும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன்னீர் பூட்டுதல் தமிழர் பண்பாடோட மகுடமாகும். தமிழ் வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தலைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன்னீர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டோட மகுடம். தமிழர் பண்பாட்டோட மகுடம். சரிங்களா? ஓகே, நூல்வெளி பாருங்கள். ஏர் புதிதா என கவிதை கூப்பா ராஜகோபாலன் படைப்பின நூலும் இடம்பெற்றுள்ளது. 1902 1902 1902 கும்பகோணத்தில் பிறந்த கூப்பா ராஜகோபாலன் மிகச்சிறந்த சிறுகதாசிரியர். எங்கே பிறந்தார்? கும்பகோணத்தில். எப்போ? 1902. சரி. கவிஞர், நாடகாசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர் இவர். தமிழ்நாடு பாரதமணி பாரத தேவி கிராம ஊழியன். தமிழ்நாடு பாரதமணி பாரத தேவி கிராம ஊழியன் ஆகிய ஆசிரியராக பணிபுரிந்தார். எங்கெங்க? தமிழ்நாடு பாரதமணி பாரத தேவி கிராம ஊழியன் ஆகிய ஆசிரியராக பணிபுரிந்தார். இவரது மறைவுக்கு பின்னர் இவரது படைப்புகள் வந்து நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. இவரோட மறைவுக்கு பின்னாடி இவரோட படைப்புகள் எல்லாமே நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? புரிஞ்சா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு மெய்கீர்த்தி என்று இரண்டாம் ராஜராஜ சோழனோட ஒரு இதுதான் இந்த மெய்கீர்த்தின்றது. சரி வாங்க என்ன சொல்லியிருக்கு பார்ப்போமா?
ஓகே, இது மெய்கீர்த்தினா சோழர் காலத்தில் தான் மெய்கீர்த்தி, இதுக்கு பேர் சோழர் காலத்தில் மெய்கீர்த்தின்னு சொன்னாங்க. இந்த பல்லவாசு கல்வெட்டில் பாண்டிய சப்பரில் முளைவிட்ட இந்த வழக்கம் வந்து சோழர் காலத்தில் மெய்கீர்த்தி என பெயர் பெற்றது. செப்பமான வடிவம் பெற்றது சோழர் காலத்தில் தான். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். இந்திரன் முதற்சி பாலர் என் மறு ஒரு வடிவாகி வந்தபடி என நின்று மனுவானை தனி நாடாத்திய படியானையே பிணி புண்பன வடிமணிச் சிலம்பே இறற்றுவன சொல்லோடுடைய கலக்குண்பன ஒரு புனலே விசிறைப்படுவன மாவை வடுப்படுவன மாமலரை கடியவாயின காவுகளை கொடியவாயின கல்லுண்பன வண்டுகளே பொய்யுடையன வரவேயே போர் மலைவன எழுக்கணியே மையுடையன நெடுவரையே மருளுடையன இளமான்களே கயற்குலமே பிறந்துலகம் கைத்தாரே கடிந்துரைப்பர் இயற்புலவரே பொருள் வைப்பர் இசைப்பாணரே கூடஞ்செய்வர் என்று கூறி இவன் காக்கும் திருநாட்டில் இதுவென நின்று காவல் நெருப்புன்னு நெறியல்லது நினையாது தந்தையில்லோர் தந்தையாகியும் தாயில்லோர் தாயாகியும் மைந்தரில்லோர் மைந்தராகியும் மண்ணுயிர் உட்குயிராகியும் விழிப்பற்ற பயன் என்னவும் மெய்ப்பற்ற அருள் என்னவும் மொழிப்பற்ற பொருள் என்னவும் முகம்பெற்ற பணுவன் என்னவும் எத்துறைக்கும் இறைவன் என்னவும் யாஞ்செய். சரிங்களா? இதில் இது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, காரமனா நாமனா சாரி காமனாக சொல்லணும்னா, இப்போ வந்துட்டு ஒரு நாட்டில் வாழ்கிற மக்கள் வந்து எதுலையுமே குறை இல்லாமல் இருக்காங்க. அந்த மாதிரி யாருமே இல்லாதவங்களுக்கு மக்களுக்கு நம்ம ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் இருக்கிறாங்களா, அவர் வந்துட்டு நம்ம தந்தை இல்லாத தந்தையாகவும் தாய் இல்லாதவர்களுக்கு தாயாகவும் அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு அவரே வந்து பிள்ளையாகவும் திகழ்கிறாரு என்ற மாதிரி இரண்டாம் ராஜராஜ சோழனோட பெருமையை பற்றி தான் இந்த பாடல் வந்து சொல்லுது. சரிங்களா? சரி வாங்க, அது பொருள் பார்த்தா ஈஸியாக புரியும். இங்கே பாருங்கள், இந்திரன் முதலாக திசை பாலகர் 8 பேரும் ஒரு உருவம் பெற்றது போல் ஆட்சி செலுத்தினான் சோழன். சரிங்களா? அவன் நாட்டில் யானைகள் மட்டுமே பிணிக்கப்படுவன, மக்கள் பிணிக்கப்படுவதில்லை. சரிங்களா? சிலம்புகள் மட்டுமே புலம்புகிற மக்கள் புலம்புறதில்லை. ஓடைகள் மட்டுமே கலக்க மக்கள் வந்து கலக்கமடைகிறதில்லை. புனல் மட்டுமே அடைக்கப்படுகிற மக்கள் அடைக்கப்படுவதில்லை. சரிங்களா? நெக்ஸ்ட் வரும், மாங்காய்கள் மட்டுமே வடுப்படுகிற மக்கள் வந்து வடுப்படுவதில்லை. மலர்கள் மட்டுமே பறிக்கப்படுகிற மக்கள் உரிமைகள் பறிக்கப்படுவதில்லை. காடுகள் மட்டுமே கொடியவனாய் கொடியவனாய் உள்ளன, மக்கள் கொடியவராய் இல்லை. வண்டுகள் மட்டுமே கல் தேன் உண்ணுகின்றன, மக்கள் கல் உண்பதில்லை. மலை மூங்கில் மட்டுமே உள்ளீடு இன்றி வெறுமையாக இருக்கிறது, மக்களிடையே வெறுமை இல்லை. வயலில் நெற்கதிர்கள் மட்டுமே போராக வேறு போர் இல்லை. அதனால் மக்கள் எல்லாமே சந்தோஷமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. நீண்ட மலைகளை இருள் சூழ்ந்தவராக இருக்கிற நாட்டில் ஒருமை இருள் இல்லை. இளமான்களின் கண்களை மருள்கின்றன, மக்கள் கண்களில் மருட்சி இல்லை. குளத்து மீன்களே பிறழ்ந்து செல்கின்றன, மக்கள் நிலை பிறழ்வதில்லை. செவிலித்தாயாரை சினங்காட்டோர் வேறு யாரும் சினம் கொள்வதில்லை. புலவர் பாட்டில் மட்டுமே பொருள் பொதிந்து இருக்கிறது, யாரும் பொருளை மறைப்பதில்லை. இசைப்பாணரை தெருவில் ஆடி கூடி ஆடி பாட தேவையற்று வேறு யாரும் அவ்வாறு செய்வதில்லை. ராஜராஜன் காக்கும் திருநாட்டின் இயல்பு இது. ராஜராஜன் காக்கும் திருநாட்டின் இயல்பு இது. பாருங்க, அவன் நெறியோடு நின்று காவல் காக்கின்றான். தந்தை சொன்ன தந்தை இல்லாததற்கு தந்தையாக இருக்கின்றான், தாய் இல்லாததற்கு தாயாக இருக்கிறான், மகன் இல்லாததற்கு மகனாக இருக்கின்றான். உலகில் உயிர்களுக்கு எல்லாம் உயிராக இருக்கிறான். விழிப்பற்ற பயனாகவும் மெய்ப்பெற்ற அருளாகவும் மொழிபெற்ற பொருளாகவும் புகழ்பெற்ற நூல் போலவும் அவன் திகழ்கிறான்.
ஓகேங்களா? புகழ் அனைத்திற்கும் தலைவனாக யாதும் புரிகின்றான். புரியுதா? ரெண்டு ராஜராஜ சோழனோட பெருமை பற்றி சொல்கிறது. சரி, நூல் வெளி பாருங்கள். கோப்புர கேசரி, கோப்பர கேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் கொண்ட இரண்டாம் ராஜராஜ சோழனது மெய்கீர்த்தியின் ஒரு பகுதி பாடமாக உள்ளது. சரிங்களா? கோப்புர கேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் கொண்ட இரண்டாம் ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தி ஒரு பாடமாக இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த மெய்கீர்த்தி பகுதியின் இலக்கிய நயம் நாட்டோட வளத்தையும் ஆட்சி சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக உள்ளது. சரிங்களா? மெய்கீர்த்தி பகுதி இலக்கிய நயம் நாட்டோட வளத்தையும் ஆட்சி சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக உள்ளது. இவருடைய மெய்கீர்த்தி 2, அதில் ஒன்று 91 அடிகளை கொண்டது. மெய்கீர்த்திகள் வந்து 2, அதில் வந்து ஒன்று 91 அடிகளை கொண்டது. அதில் 16லிருந்து 33 வரைக்கும் இருக்கிற பாடப்பகுதி, இந்த படிகள் தான் பாடப்பகுதியாக தரப்படும். பாடப்பகுதிக்கான மூலம் எங்கேருந்து எடுத்தாங்கன்னா தமிழ் இணைய கல்விக் கழகத்திலேருந்து எடுத்திருக்காங்க. எங்கேருந்து எடுத்தாங்க? தமிழ் இணைய கல்விக் கழகம். முதலாம் ராஜராஜ காலம் தொட்டு மெய்கீர்த்திகள் வந்து கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன. முதலாம் ராஜராஜ சோழன் காலம் தொட்டு மெய்கீர்த்தி வந்து கல்லில் வடிக்கப்பட்டாங்க. மெய்கீர்த்திகள் கல்வெட்டின் முதல் பகுதியில் மன்னரை பற்றி புகழ்ந்து இலக்கிய நயம்போடு எழுதும் வரிகள் இவை புலவர்களால் எழுதப்படும் கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. சரிங்களா? ஓகே, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன லெசன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன், சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகிற லெசன்னா சிலப்பதிகாரம். ஓகே, சிலப்பதிகாரத்தில் எழுதினவர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை எழுதினவர் இளங்கோவடிகள். ஓகேங்களா? வாங்க பாடல் பார்ப்போமா. மருவூர் பாக்கத்தை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. வண்ணமும் சுண்ணமும் தன்னருஞ்சாந்தமும் பூவும் புகையும் மேவிய விரையும் பகர்வண்ணர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிலினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும். ஓகேங்களா? இது ஒரு பாடல். நெக்ஸ்ட்டு, தூசும் துயிரும் ஆரமும் அகிலும் மாசு அரு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா வளம்தலை மயங்கிய நனந்தலை மருகும். பால்வகை தெரிந்த குருதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும். ஓகே, இது பொருள் பார்த்துட்டு வருவோமா? வரேன். புகார் நகர மருவூர் பாக்கத்தோட வணிக வீதிகளில் வண்ணக்குழம்பு வண்ணப்பொடி குளிர்ந்த மணச்சாந்து பூ நறுமண புகைப்பொருள்கள் அகில் முதலான மணப்பொருள்கள் விற்பவர்கள் வீதிகளில் வணிகம் செய்து கொண்டிருக்கின்றனர். இங்கு பட்டு முடி பருத்தி நூல் இவற்றினை கொண்டு அழகாக பின்னி கட்டும் கைத்தொழில் வல்லுநரான நெசவாளர் வாழும் வீதிகள் உள்ளன. இங்கு பட்டும் பவளமும் சந்தனமும் அகிலும் முத்தும் மணியும் பொன்னும் அளக்க முடியாத அளவிற்கு குவிந்து கிடக்கும் வளம் நிறைந்த அகன்ற வணிக வீதிகளும் உள்ளன. மேலும் வீதிகள் வேறு பல பல பண்டங்களின் விற்பனை நடைபெறுகிறது. 8 வகை தானியங்களும் குவிந்து கிடக்கும் கூலக்கடை தெருக்களும் உள்ளன. ஓகேங்களா? புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். காலியர் கூவியர் கல்நுடை ஆட்டியார் மீன்வள பரதவர் வெள்ளுப்பு பகரினர் பாசவர் வாசவர் பல்நினை வினைஞரோடு பூசண செறிந்த ஊன்மலி இருக்கையும் கஞ்சக்காரரும் செம்பு செய்யினரும் மரம்கோல் தச்சரும் கருங்கை கொல்லரும் கண்ணூல் வினைஞரும் மண்ணீட்டாளரும் பொன்செய் கொல்லரும் நன்கலர் தருணரும் துன்னக்காரரும் தோலின் துன்னரும் கிளியினும் கிளையினும் தொழில் பல பெருக்கி பழுதியில் பழுதில் செய்வினை பால் கீழும் மாக்களும் குழலினும் யாழினும் குரல் முதல் ஏழும் வலுவென்று இசைத்து வலித்திறம் காட்டும் அரும்பெறல் மரபின் பெரும்பான் இருக்கையும் சிறு குறுங் கைவினை பிறர்வினை யாளரோடு மறுவென்று விளங்கும் மருவூர் பாக்கவும். இந்திரவிழா ஊர் எடுத்த காதலேருந்து இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. புரியுது தானே? பல தொழில் செய்கிற மக்கள் வந்துட்டு அந்த வீதிகளை வந்து எப்படி எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அவங்கெல்லாம் என்னென்ன வேலை செஞ்சாங்க, அப்புறம் அவங்க அந்த அங்கே இருக்கிறவங்க என்னென்ன விளைவிச்சாங்க, எவ்வளோ வகையான பொருள்கள் வந்து அங்கே இருந்தது என்றதை சொல்கிற அந்த வணிகத்தை பற்றி சொல்கிறது தான் சிலப்பதிகாரத்தில் இருக்கிற இந்திரவிழா எடுத்த காடையில் மருவூர் பாக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பொருள் ஃபுல்லாக பார்த்துருவோமா? பாருங்கள், மருவூர் பாக்கத்தோட தெருக்களை பிட்டு வணிகம் செய்வரும், அப்பம் சுடுபவரும், கல் விற்கும் வலைசியரும், மீன் விற்கும் பரதவரும் உள்ளன. மேலும் வெண்மையான உப்பு விற்கும் உமணரும், வெற்றிலை விற்பவரும், ஏலம் முதலான 5 நறுமணப் பொருட்கள் விற்பவரும், பல வகையான இறைச்சிகள் விற்பவரும், எண்ணெய் வணிகரும் இங்கு வணிகம் செய்தனர். இவற்றுடன் அத்தெருக்களில் பல வகை பொருள்களை விற்கின்ற கடைகளும் உள்ளன. வெண்கலம் செம்பு பாத்திரங்கள் செய்வோர், மரதச்சர், இரும்பு கொல்லர், நெக்ஸ்ட் இரும்பு கொல்லர், அப்புறம் ஓவியர், மண் பொம்மைகள் செய்பவர், சிற்பிகள் ஆகியோர் உள்ளனர். பொற்கொல்லர், ரத்தின வேலை செய்பவர், தையற்காரர், தோல் பொருள் செய்பவர், துணியாலும் கட்டைகளாலும் பொம்மைகள் செய்பவர் ஆகியோர் உள்ளனர். இவ்வாறாக பழுதின்றி கைத்தொழில் பல செய்யும் மக்கள் வாழும் பகுதிகள் இங்கு நிறைந்துள்ளன. குழலிலும் யாழிலும் குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி, தாரம் என்னும் 7 இசைகளை சரிகமபதனி என்னும் 7 சுரங்களை குற்றமில்லாமல் இசைத்து சிறந்த திறமையை காட்டும் பாணர்களின் இருப்பிடங்களும் உள்ளன. பாணர்களோட இருப்பிடங்கள் உள்ளன. இவர்களோட மருவூர் பாக்கத்தின் தெருக்களில் சிறு சிறு கைத்தொழில் செய்வோர், பிறருக்கு ஏவல் செய்வோர் வாழும் இடங்களும் உள்ளன. இவை அனைத்தும் குற்றமின்றி சிறப்புடன் அமைந்து விளங்க பரந்து கிடந்தன. சரிங்களா? ஓகே, இதுதான் அது. அந்த பல வகையான மக்கள் வந்து பல வகையான தொழில் செய்கிற வணிகர்கள் வந்து இங்கே வந்து இருந்தாங்கன்றது மாதிரி சொல்ல வரது சிலப்பதிகார இளங்கோவடிகளை சொல்கிறது மருவூர் பாக்கத்தோட வணிகத்தை பற்றி சொல்கிற பாடல் தான் இது. சரிங்களா? ஓகே, சொல்லும் பொருளும் பாருங்கள். சுண்ணம்னா நறுமணப்பொடி, காருகர்னா நெய்பவர் சாலியர். சுண்ணம்னா நறுமணப்பொடி, காருகர்னா நெய்பவர் சாலியர். தூசுனா என்னது? பட்டு. துகிர்னா பவளம். தூசுனா தட்டு, பட்டு, துகிர்னா பவளம். வெறுக்கைனா செல்வம், நுடைனா விலை. வெறுக்கைனா செல்வம், நுடைனா விலை. பாசுவர்னா என்னது? வெற்றிலை விற்பவர். ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர். கண்ணூல் வினைஞர்னா ஓவியர். மண்ணீட்டாளர்னா சிற்பி, கிளினா துணி. மண்ணீட்டாளர்னா என்ன வரும்? சிற்பி. கிளினா என்ன வரும்? துணி. ஓகே, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு. வண்ணமும் சுண்ணமும்னா எண்ணுமை. வண்ணமும் சுண்ணமும்னா எண்ணுமை. பயில் தொழில்னா வினைத்தொகை. பயில் தொழில்ன்றது வினைத்தொகை. பயில் தொழில்ன்றது வினைத்தொகை. மயங்கியன்னா மயங்கு ப்ளஸ் இன்னு ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ. மயங்கு வந்து பகுதி, இன் வந்து இறந்தகால் இடைநிலை, இன் வந்து உணர்ந்து கெட்டது, ஈ என்றது உடம்படுமை, ஆ வந்து பேரச்ச விகுதி. ஈ என்றது உடம்படுமை, ஆண் வந்து அது பேரச்ச விகுதி. என உடம்படுமை, ஆன்றது பேரச்ச விகுதி. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஐம்பெரும் காப்பிய முறை வைப்பு.
சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான், கந்தாமணியே கலை புனைந்தான், நந்தா வளையா பதி தருவான் வாசவனுக் கீந்தான் திளையாத குண்டலகமே சிக்கும். இது சொன்னது திருத்தணி கையுலா. இதை சொன்ன இந்த ஐம்பெருங்காப்பிய சிலப்பதிகாரம் மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலை வளையாபதி குண்டலகேசெல்லாம் இருக்கும்ல, அது வந்து அது அந்த முறை வைப்பை பற்றி ஒரு நூல் சொல்லியிருக்குது. அது எந்த நூல்னு கேட்டேன்னா திருத்தணி கையுலா. திருத்தணி கையுலா. Okay okay. டூ பாருங்க. தெரியுமா? பெருங்குணத்து காதலால் நடந்த பெருவழி. பெருங்குணத்து காதலால் நடந்த பெருவழி. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர் எனும் இடத்தை அடைஞ்சாங்க. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகி கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர் எனும் இடத்தை அடைஞ்சாங்க. சரிங்களா? அப்புறம் தென்னவன் சிறுமலை வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரை அடையலாம். தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால் மதுரை அடையலாம். இடப்பக்கம் வழியாக சென்றால் திருமால் குன்றம் அழகர் மலை வழியாக மதுரை செல்லலாம். இவ்விரண்டுக்கு இடைப்பட்ட வழிகள் சோலைகள் மிகுந்த ஊர்களும் காடுகளும் உள்ளன. இவ்வழியாக சென்றால் மூன்று வழிகளும் சந்திக்கும். மதுரை பெருவழியை அடைந்து மதுரை செல்லலாம். கோவலையும் கண்ணகியும் இந்த இடைப்பட்ட வழியில தான் அது அந்த இயற்கையெல்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த வழியில தான் கவுந்தியடிகள் வந்து கோவலனும் கண்ணகி அழைத்து வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. மதுரையில் கணவனை இழந்த கண்ணகி மதுரையிலிருந்து வைகையின் தென்கரை வழியாக நெடுவேல் குன்றம் என்று சுருளிமலை சென்று வேங்கை கானல் என்னும் இடத்தை அடைந்தாள். வேங்கை கானல் என்னும் இடத்தை அடைந்தாள். நெக்ஸ்ட் உரைப்பாட்டு மடை. இது நிறைய இடத்துல பார்த்தோம்னா உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள்னா எதுன்னா சிலப்பதிகாரம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓகே, உரைப்பாட்டு மடை என்பது சிலப்பதிகாரத்தில் வர்ற ஒரு தமிழ் நடை. இது உரைநடைப்பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு. இது வந்து உரைநடைப்பாங்கில் அமைந்திருக்கும் ஒரு பாட்டு. வாய்க்காலில் பாய்நீர் வயலுக்கு திருப்பி விடுவது மடை. வாய்க்காலில் பாய்நீரை வயலுக்கு திருப்புறது மடை. உரை என்பது பேசும் மொழியோட ஓட்டம். இதனை செய்யுளாக வயலில் பாய்ச்சுவது உரைப்பாட்டு மடை. ஓகேங்களா? வாய்க்காலில் போகிறதுன்னு வந்து வயலுக்கு திருப்புற மாதிரி உரை என்றது பேசும் மொழியின் ஓட்டம், அதை வந்து செயலுக்கு பாய்ச்சுறது என்றது சொல்கிறதுக்கு பேர் தான் உரைப்பாட்டு மடை. ஓகே, நூல்வழி பாருங்கள். சிலப்பதிகாரம் வந்து மதுரை காண்டத்தின் இந்திரவிழா ஊரெடுத்த காதலிருந்து இந்த பாடப்பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் இந்திரவிழா ஊரெடுத்த காதை. ஐம்பெருங்காப்பியம் ஒன்று சிலப்பதிகாரம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் இம்பார்ட்டன்ட். ஓகே, மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறுகிறது. மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறுகிறது. இது வந்து புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூன்று காண்டங்களையும் 30 காதைகள். 3 காண்டம் 30 காதைகள். கோவலன் கண்ணகி மாதவி வாழ்க்கை பாடுவது. மணிமேகலை காப்பியத்துடன் கதை தொடர்பு கொண்டிருப்பது. இவ்விரண்டும் இரட்டை காப்பியங்கள். இரட்டை காப்பியங்கள் எதுனா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இது பல வாட்டி tnpsc கேட்ட கொஷின். சரிங்களா? ஓகே, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர்னா இளங்கோவடிகள், சேர மரபை சார்ந்தவர். சிலப்பதிகாரத்து ஆசிரியர் இளங்கோவடிகள் தெரியும். அவர் என்ன மரபு? சேர மரபு. மணிமேகலோட ஆசிரியர் நம்மளுக்கு தெரியும், சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீர் அருளுக என்றதால் இளங்கோவடிகள் யாற்றுதும் ஒரு பாடல் செயலினை காப்பியத்தை படைத்தார்.
யார்? சீத்தல சாத்தனார் வந்து கோவலன் கண்ணை கதையை கூறி நீரி அருளுகன்னு சொல்லியிருப்பார். அதுக்கு இளங்கோவடிகளும் யாட்டுதோர் பாடடு சவரன்னு சிலப்பதிகாரத்தை அமைச்சிருப்பார் என்று சொல்ல வர்றாங்க. சரிங்களா? புரியுதா? ஓகே ஓகே பேலன்ஸ் இதோட 7th இயல் வந்துட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? 7th இயல் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் 8th 9th பார்த்துட்டு இந்த 10th வந்து முடிச்சிருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும், நம்ம குரு குருபா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.